வேர் இருட்டுக்கு மட்டும்தான் சொந்தம், வேர் உழைப்புக்கு சொந்தம். இந்த இருட்டுக்குள்ளேயும் உழைப்புக்குள்ளேயும் இருக்கக்கூடிய தந்தைய பாராட்டுறதுக்கு அப்படின்னு யாரும் வந்தது கூட கிடையாது. நீங்க மரம் பச்சையா இருக்குன்னு சொல்லுவீங்க, ஆஹா கிளை எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லுவீங்க, இலைகள் எவ்வளவு பசுமையா இருக்குன்னு சொல்லுவீங்க, பூ எவ்வளவு அழகா இருக்கு, மொட்டு எவ்வளவு அழகா இருக்கு, காய் எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கு, கனி எவ்வளவு சுவையா இருக்கு அப்படின்னு கை கொட்டி நாம அத்தனை பேரும் பாராட்டுவோம். பக்கத்துல நின்னு புகைப்படம் கூட ஏத்துக்குவோம். ஆனா எதை மறந்து போயிடுவோம் தெரியுமா? அந்த மரத்துல சாஞ்சு அதனுடைய உறுதியை பத்தியும் அதனுடைய அழகை பத்தியும் வனப்பை பத்தியும் அது தரக்கூடிய நிழலை பத்தியும் பேசும் பொழுது வெயில் அதிகமாக அதிகமாகத்தான் நிழல் இன்னும் அதிகமாக விழும். வாழ்க்கை இன்னும் கடுமையாக கடுமையாகும் போதுதான் இருட்டுக்குள்ளேயும் வெளிச்சம் இல்லாத, கைதட்டல் இல்லாத, பாராட்டு இல்லாத பாறாங்கல்லுக்கு இடையில புகுந்து புகுந்து போராடி போராடி வேர் ஓடினா மட்டும்தான் அந்த மரம் அப்படி நிக்க முடியும். உண்மையாகவே அப்பாவோட இன்னைக்கு காலையில சண்டை போட்டுட்டு வந்த குழந்தைங்களாக இருக்கலாம். இந்த அப்பா எப்பவுமே இப்படிதாம்மா, நான் என்ன பண்ணாலும் என்ன பாராட்டவே மாட்டேங்கிறாருன்னு அம்மா தோள்ல சாஞ்சுகிட்டு கண்ணை கசக்கிட்டு வந்த குழந்தைங்களாக இருக்கலாம். இந்த அப்பாட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன குழந்தையாக இருக்கலாம். இரவு நேரத்துல காலையில கடிந்து கொண்டு போன அப்பா மாலையில் பொழுது சாஞ்சாச்சு, நாம தூங்கிட்டோம், தூங்காம தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கும் போது என்ன பண்ணா, சாப்பிட்டானா அப்படின்னு அம்மாட்ட வந்து கேட்கும் போது உங்களை பத்தி ரொம்ப கோவமா திரும்பி படுத்துட்டு இருக்கான். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் காதுல கேட்டாலும் அப்பா கிட்ட கோவம் இருக்குன்னு திரும்பி படுத்துட்டு தலையணைக்குள்ள முகத்தை புதைச்சுக்கிட்டு வந்து என்ன தொடட்டும், தலையை தடவி கொடுக்கட்டும் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்க உட்பட அத்தனை பேருக்கும் இங்க மேடையில ஒரு தகப்பனுடைய பெருமையை சொன்ன பொழுது கண்டிப்பாக கண்ணோரத்துல ஈரம் கசிஞ்சிருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, கொண்டாடப்படாம நீங்களும் நானும் கொண்டாடணும்னு காத்து நிக்காம அம்மா மாதிரி என்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தைன்னு 10 மாசம் சுமந்து பெத்த கணக்கு மீண்டும் மீண்டும் சொல்லாம தோள்லையும் மனதிலையும் கனவுலையும் தூக்கி நடக்கக்கூடிய இறைவனின் ஒரு உருவம் ஒண்ணு இருக்கும் அப்படின்னு சொன்னா எல்லார் வீட்லயும் உலவிட்டு இருக்கக்கூடிய நெடுந்தூணாக அஸ்திவாகமாக இருக்கக்கூடிய தந்தை தான். எல்லார் மனதுமே ஒரு ஈரம் கசிஞ்சிருக்கும். அப்பாக்களோட கோவப்படாத நாட்கள் உண்டா? அப்பாவோட சண்டை போடாத நாட்கள் உண்டா? ஆனாலும் அம்மா எத்தனைதான் தோள்